இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பார்த்துட்டீங்கன்னா எம்ஜிஎம் ஆடாது. எதுக்காகனா ஒரு சின்னதா ஒரு ட்ரிப் மாதிரி போகலாம் அப்புறம் வந்திருக்கோம். வந்தோன்னே இந்த இந்த மாதிரி ஒரு பேட்ச் வேற கொடுத்துட்டாங்க. பேட்சா இது பேர் என்ன, பேண்டு மாதிரி கொடுத்துட்டாங்க. கர கர கரன்லாம் சுத்திட்டுலாம் இருக்கானுங்க. அதை பார்த்தாவே ஒரு மாதிரி வயித்த கலக்குது. நம்ம போர்க்கண்ட சிங்கங்கள்லாம் இங்கதான் நிக்குது. இவங்கெல்லாம் தான் இன்னைக்கு பறக்க போறாங்க. நான் வந்து சும்மா வேடிக்கை பார்க்க போறேன். என்ட்ரன்ஸ்லயே இப்படி போட்டு பயன்படுத்திட்டு இருக்காங்க.
கேளுங்க, கூலிங் இல்லைங்க.
நானும் போகணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
காத்துல பறக்க போறேன் அந்த
பல்லு விளக்குங்க காலையில.
பல்லுல விளக்கு.
ஒரு வழியா என்னையும் ஏத்தி விட்டானுங்க. சத்தியமா வந்து பிடிக்காது இது, கோபமா இருக்கு எனக்கு. ஏறிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மாதிரி அந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க நம்மள. ஓ, இருக்கிறதுல இதான் பெருசு. என்ன சீனி வடப்பா ஊரோட டாப்ல இருக்கியா நீ இப்ப? மோனு என்ன அல்லோடு போல. வேற அங்க இந்த வீடு மட்டும் தனியா செமையா தெரியுது.
சரி ப்ரோ,
பள்ளி என்ன பண்றீங்க? தனியா விட்டானே பள்ளிய.
தனியா உட்கார வச்சிட்டாங்க.
பள்ளி
தனியா உட்கார வச்சிட்டாங்க. பயமா இருக்குது.
நான் பள்ளி பயமா இருக்காமா? ஹைட் ஆனதுன்னா இதாங்க, செம்ம ஹைட்டா போகுது. இந்த இதுலயே இருக்கிறதுல இது ஒண்ணுதான் ஹைட்டு. ஃபர்ஸ்ட் ஓகே, ஒரு மாதிரி கோவம் வரும் அந்த மாதிரி நினைச்சா சிரிப்பு தான் வருது. இங்க வந்து உட்காந்துட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்கு கொடுத்த காசுக்கு. ஆனா இந்த ரேட்டு தாங்க அதிகம். எவ்வளவுனா ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு ரூபான்னு நினைக்கிறேன். ரேட்டு தான் கொஞ்சம் அதிகம். ஆனா கோயம்புத்தூர்ல பிளாக் தண்டர் அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இன்னும் நல்லா இருக்கும். இதோட அங்க இன்னும் கொஞ்சம் சூப்பரா இருக்கும். டிவில் ஹவுஸ்ன்னு ஒன்று ஓகேவா, அந்த பேயெல்லாம் அந்த பேய் ரூமுங்கல்ல, அதுக்கு வந்து தனி சார்ஜ் பண்றாங்க. ஒரு ஆளுக்கு எழுபத்தஞ்சு ரூபாவாம்மா. ஏன்டா வெளியே தான் ஆயிரத்தி சம்திங் வாங்குறானுங்க. இங்கேயே வந்துட்டு இங்கே பாருங்க பில்லு, இதுக்கு ஒரு ஐநூறுரூவா தனியா.
ப்ரோ, இவங்க பேய்க்கெல்லாம் பயப்படுறாங்க, எனக்கெல்லாம் பயமே இல்லை. இப்போ எப்படி தைரியமா உள்ள போறேன்னு மட்டும் பாருங்க.
பேய்க்கெல்லாம் பயப்படலைங்க, அதான் இந்த பில்லுக்காக தான் பயப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கு. ஓ சும்மா செட் பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாரு.
எழுபத்தஞ்சு ரூபா தண்டோங்க.
ஓ உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. சரி, இது ஒரு பயம். எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து வருத்தான்னு கேட்டிங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வர்த்து இல்லை. ஏன்னா இது வந்து சின்ன வயசுலேருந்து சின்ன குழந்தைகளுக்கு வேணால் பயமாக இருக்கும், அடல்ட்ஸுக்கெலாம் கொடுக்க வேணாம்.
இங்கே வந்து டிஷர்ட்லாம் இல்லைன்னா டிஷர்ட் வந்து வாங்கிக்கலாம். நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி ஐம்பது அந்த மாதிரி டிஷர்ட்டு, ஷார்ட்ஸ் அந்த மாதிரிலாம். குளிக்கிறதுக்கு போகிறீங்கன்னா அதை வாங்கிட்டு போய்க்கோங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் குளிச்சுட்டு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டா நான் கேட்டா ஒர்த் இல்லைன்னு தான் சொல்லுவேன். சாப்பாடு மட்டும் எது வாங்கினாலும் சரி நூத்தி எண்பது ரூபாங்கிறாங்க. ஆஹ் நியாயமா நியாயம் இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. இதெல்லாம் பயமா இருந்துச்சுன்னா இந்த கோஸ்ட் ரோலர் கோஸ்டர் ரோலர் கோஸ்ட் இந்த மாதிரி இதெல்லாம் தான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ஆனா அந்த ஆயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டா இல்ல.
அறுபத்தி அஞ்சு ரைடுன்னு சொன்னாங்க. ஆனா அறுபத்தஞ்சு ரைடுல நாங்க நாலு ரைடு கூட போயிருக்க மாட்டோம். அதுலயும் நாற்பது மணி நேரம் ஒவ்வொரு இதுலயும் நின்றுட்டு இருந்தோம்.
ஆஹ் அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்ல.
எதுக்கு இவங்க வாங்குறாங்க இவ்வளோ? தௌசண்ட் ஒன் எயிட்டிக்கு ஒர்த்தே கிடையாது.
சரி பலி, நீ வந்து உனக்கு இதுல என்ன பிடிச்சிருந்துச்சு?
எதுவுமே பிடிக்கல. ஏதோ ஒரு ரைடு மட்டும் சும்மா போன மாதிரி வந்த மாதிரி இருந்தது.
ஆஹ்
எதுவுமே பிடிக்கல. இங்க இருக்கிறவங்க அந்த பொண்ணுங்க தான் எனக்கு பிடிச்சிருந்தது.
சுத்தி சுத்தி வராள் இல்லை இவன்.
வந்ததுக்கு ஒரு பிரயோஜனமான விஷயம்னா அது மட்டும்தான்.
பொண்ணுகளை மட்டும்தான் பிடிச்சிருக்கு.
அவ்வளவு காசு கொடுத்து ஒத்தா நான் எதுவுமே நினைச்சேன். ஆனா நந்ததுக்கு வேற வேற ஏதோ ஒரு நல்ல காரியம் வந்துதான் நடந்துக்குது. நிறைய பொண்ணுங்க சைட் வச்சு பார்த்து இருந்தாங்க.
ரைட்லாம் போனோம், குளிச்சோம். தவிர உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுது, அதாவது இதோட ரிவ்யூஸ் மாதிரி ஏதாவது சொல்லணும். நல்லா இருக்கா?
ப்ரோ வர்த்தே இல்லை ப்ரோ.
வர்த்தே இல்ல அந்த பேமெண்ட்டுக்கு ஏத்த.
அந்த அமௌண்ட்டுக்கு அந்த அந்த அமௌண்ட்டுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை.
Okay okay.
Water எல்லாம் கம்மியாக தான் இருக்கு மோஸ்டா.
ஃபுட் எப்படிங்க இருந்துச்சு? ஏன்னா எது எடுத்தாலும் நூத்தி எண்பது ரூபான்னா
ஃபுட்டு ஓகே, ரேட் அதிகம். ஆனா அந்த ரேட்டுக்கு அது வர்த் இல்லை.
ஒர்த் இல்ல.
ஓகே ஓகே தான் ஃபுட்டு நல்லா சொல்ல முடியாது, ஓகேவா இருக்கு.
ம்.
பட் ஆனா அந்த ரேட்டுக்கு அது வர்த் இல்லை.
ஆனா ஆன்லைன்ல ஒரு பிரைஸ் இருந்துச்சு, நம்ம பார்க்கும்போது ஏழ்நூறு ரூபாய் தான் போட்டுருந்துச்சு. ஏழ்நூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் போட்டு இங்க வந்து பார்த்தா ஆயிரத்தி. அதனால எல்லாரும் யோசிச்சு கொஞ்சம் எல்லாத்தையும் கேட்டு வந்து வர்றது நல்லது.
எதுவுமே கிடையாது. கொடுத்த காசுக்கு இது ஒர்த்தே கிடையாது.
அப்படியா?
ரோலர் கோர்ஸ் ஒன்னே ஒன்று மட்டும்தான் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த ஒரு ராட்டினம், அவ்வளோதான். வேற எதுவுமே
அந்த ராட்டினமே மெதுவா தானே இருந்துச்சு. அது அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஃபீல் தரல.
இருந்தாலும் மிச்ச இடத்த பொறுத்த அளவுக்கு இது ஒர்த்து, அவ்வளவுதான்.
இல்ல
இது ரெண்டு மட்டும்தான். வாட்டர் கேம்ஸ் ஒன்றும் இல்லை, ட்ரை கேம்ஸ் ஒன்றும் இல்லை.
ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு ரூபான்னு போட்டிருக்காங்க. அதாவது என்ட்ரி ஃபீஸ்.
ம்
அதுக்கு ஒர்த்தா?
வாய்ப்பே கிடையாது. அங்க வாங்கிட்டு இங்க பேய் வீடு வந்து அதுக்கு எழுபத்தஞ்சு ரூபா கேட்கறானே.
ஆமா, அதுக்கு தனியா அதுக்கே ஒரு அறுநூறு ரூபாய் போச்சு.
இன்னொரு பைக் ஓட் ஆமா, இன்னும் பைக் ஓட்டினா அதுக்கு எழுபத்தஞ்சு ரூபா கேட்கறாங்க. வேஸ்ட். ஆனா அதுக்கு கோயம்புத்தூர்ல பிளாக் தண்டரு, வண்டர்லாலாம் பெஸ்ட். அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கணும்.
அப்படியா? இது கொடுத்தா எவ்வளவு கொடுக்கலாம்? அதாவது இவ்வளவு கொடுத்து உள்ள வரலாம். அதான் முந்நூறு ரூபா முந்நூறு ரூபா கொடுத்தா வரலாம்.
முந்நூறு ரூபாய் கொடுக்கலாம், அவ்வளவுதான். முந்நூறு ரூபாய் அவ்வளவுதான்.
மிஞ்சி மீறி போனா ஒரு அறுநூறு ரூபாய். ஏன்னா அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ரொம்பலாம்
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் கிடையாது, இன்னும் நிறையாலாம் கொடுத்துருக்கலாம்.
ஒர்த்து கிடையாது அந்த அளவுக்கு இது.
ஏன்னா அவங்க ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு ரூபாங்கிறது சும்மா கிடையாது. இன்னும் நிறையா ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுத்தா ஓகே.
அவ்வளோ பெரிய ஒண்டர்லால எட்நூறுவா தான் டிக்கெட். அவ்வளோ கேம்ஸ் இருக்குது, அவ்வளோ வாட்டர் கேமு, ட்ரை கேம் நிறைய இருக்குது. அது போக வந்து பேய் வீடு எல்லாமே ஃப்ரீ தான். இங்கே தான் இவ்வளோ ரேட்டு.
கொஞ்சம் இதெல்லாம் மாற்றி கொஞ்சம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் எல்லாம் நிறைய இன்னும் நிறைய பேர் வருவாங்க. கஸ்டமர் கஸ்டமர் ஹாப்பி தானங்க முக்கியம். அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க. பை.